Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியை வெற்றி பெறச் செய்ய வேண்டும், திராவிட மாடல் அரசு நீடிக்க வேண்டும் என்பதைத்தான் நாம் நிறைவேற்ற வேண்டிய கடமை என்று ரொம்ப அழுத்தம் திருத்தமா துரை வைகோ அவர்களும் நான் கடைசியாக பேசும்போது பதினைந்து நிமிடங்கள் அதை பற்றியே பேசினேன். அப்பொழுது அங்கே இருந்த அனைவரிடத்திலும் இதற்கு இன்னும் பலத்த கைதட்டல் வர வேண்டும் என்று அனைவரும் கைதட்டினார்கள். ஆக தளபதி ஸ்டாலின் அவர்கள் திராவிட மாடல் அரசை தொடர்ந்து நடத்துவார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் அறுதி பெரும்பான்மை அப்சல்யூட் மெஜாரிட்டி பெறும். கூட்டணி அரசு என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் போய்விடும். நான் அப்படி கூட்டணி அரசு வர வேண்டும் என்று விரும்பவும் இல்லை, தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள். அந்த மாபெரும் வெற்றிக்கு நாம் உறுதுணையாக இருப்பதற்காகத்தான் திராவிடத்தை காக்க பாடுபடுவதுதான் நம்முடைய இயக்கத்தினுடைய எதிர்கால கடமை என்று சொல்லித்தான் நான் உயர்நிலை குழு, பொதுக்குழு, நிர்வாக குழுவிலே முடிவெடுத்து திமுகவோடு வந்து கூட்டணி வைத்தோம். அதே நிலைப்பாடுதான் இந்துத்துவா சக்திகள், சனாதன சக்திகள் தமிழகத்தை கபலீகரம் செய்ய வேண்டும் என்று முனைந்து திட்டமிட்டு அமித்ஷாவும் பிரதம மந்திரி நரேந்திர மோடியும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னணி தலைவர்களும் தமிழ்நாட்டில் இருப்போரும் அதற்கு கடுமையாக முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த முயற்சிகள் மண்ணோடு மண்ணாகும், தவிடு பொடியாகும். இது தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞரினுடைய பூமி, திராவிட இயக்க பூமி. இந்த பூமியிலே கொட்டப்பட்ட வியர்வை அந்த திராவிட இயக்க தோழர்களுடைய ரத்தத்திலே இருந்து வந்த வியர்வை. ஆகவே திராவிட இயக்கம்தான் என் நாடி நரம்புகளிலே ஓடுகின்ற உணர்ச்சியாகும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.